இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். என் இனமான தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறைகளுக்கு வணக்கம். நான் மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிலேருந்து ரஞ்சித் பாண்டியன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரசியல் சூழ்நிலையில தேவேந்திரர்கள் வந்து இன்னமும் அரசியல் எழுச்சி பெறலை அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கி உள்ள கூட்டணிகள்லாம் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் சரி, புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களும் சரி, இந்த அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு சீட்டு கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஒரு தொகுதியில் பாஜக மூலியமாகவும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியனுக்கு இன்னும் எந்த தொகுதியும் ஒதுக்காமல் நம்மளுடைய ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் ஒரே குரலாக இல்லாத ஒரே காரணத்தினால நம்மளை வந்து இந்த மாதிரி அரசியலை பின்தங்கிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மக்கள் வந்துட்டு இன்றைக்கி என்னென்னமோ போராட்டம் பண்ணி நம்மளுடைய வேளாண் மரபினராக அறிவிக்கணும்னு சொன்னோம், தேவேந்திர குல வேளாண் எஸ்சியிலேருந்து நீக்கணும்னு சொன்னோம், தியாகி ஐயா இமானுவேல் சேகரனுக்கு அரசு விழா வேண்டும்னு சொன்னோம். இது எதையுமே இந்த அரசு வந்து கண்டு கொள்ளலை. காரணம் என்னென்னா நம்மளோட ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமை இல்லாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மூன்று அம்ச கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு எந்த அரசும் தயாராக இல்லை. இதனால் நம்ம இன்றைக்கி கால சூழ்நிலையில் நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளுடைய அனைத்து தலைவர்களும் அண்ணன் John Pandian, Krishnasamy, S R Pandian, S R நம்ம போன்ற இருக்கிற ராமர் பாண்டியன் போன்ற எண்ணற்ற தலைவர், குமுளி ராஜ்குமார் போன்ற நிறையா தலைவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்ம ஓரணியில் திரண்டு நம்ம மக்களுக்கு வந்து பணியாற்ற ரெடியாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அண்ணன் ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமி ரெண்டு பேரும் சேர்ந்தாவே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி தான். இதை வந்து ஏன் ரெண்டு பேரும் சேர தயங்குறாங்க? அண்ணன் ஜான் பாண்டியன் வந்து நிறையா பேட்டியில் சொல்லிட்டாரு, நான் கிருஷ்ணசாமியோட சேர்ந்து பணியாற்ற தயார், அரசியல் பணியாற்ற தயார், சமூக பணியாற்றவும் தயார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் கிருஷ்ணசாமி இன்னும் முடியும் அந்த ஒரு அறிக்கையை அவர் விடாமல் இருக்காங்க. அது என்ன சூழ்நிலையோ என்னன்னு தெரியலை. அதை வந்துட்டு தலை தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வெளியிடணும். நாம் அதை செய்ய முடியுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து பணியாற்ற முடியுமா முடியாதாங்கிறத அவர் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாவே போதும். தென்காசி தொகுதி கிருஷ்ணசாமிக்கும் ராமநாதபுரம் தொகுதி அண்ணன் ஜான் பாண்டியனுக்கும் ஒதுக்கி நம்ம மக்கள் ரெண்டு பேர் ரெண்டு தலைவருக்கும் ஒரு மேடையில் ஏறி ஒரே ஆளுக்கு பிரச்சாரம் பண்ணி நம்ம ஜெயிக்க வைக்கலாம். மற்ற கு சின்ன சின்ன தலைவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்ம இந்த ரெண்டு தலைவர்களும் ஒரே தொகுதி ஒரு பாராளுமன்றத்துக்கோ ஒரு நாடாளுமன்றத்துக்கோ அனுப்புனா மட்டும்தான் நம்மளுடைய அரசியல் அங்கீகாரத்தை நம்ம பெற முடியும். நம்ம வந்து பிஜேபி கூட்டணியில் சேர்றோம், இல்லை அதிமுகவில் சேர்றோம், திமுகவில் சேர்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம சேர்ந்தோம்னா அவங்கள் வந்து நமக்கான எந்த ஒரு உரிமையும் என்றைக்கும் வாய் திறந்து பேச போகிறது கிடையாது, பேசவும் மாட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இவர் முத்துராமலிங்கம் அவரை பேர் வைக்கிறதை காட்டிலும் பெரியார் பேர் வைக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. இந்த மாதிரி காலம் தகுந்தது காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க திராவிடம் வந்து நம்மளை அழிச்சிக்கிட்டே போகிறாங்க. இப்போ உள்ள சூழ்நிலையில் நம்ம இந்த ரெண்டு தலைவர்களும் கண்டிப்பாக சேர்ந்தே ஆகணும். சேர்ந்தால் மட்டும்தான் அந்த தேவேந்திரனுக்கான அரசியல் வந்து நடக்கும். இதனால் நம்மளுடைய அனைத்து மக்களும் ஒரு கோரிக்கையை நம்ம தலைவர்கிட்ட வைப்போம். நீங்கள் வந்துட்டு நாடாளுமன்றத்துக்கோ இல்லை சட்டசபைக்கோ உள்ளே நுழைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ரெண்டு பேருமே முதல்ல ஒன்று ஒரு அணியில் திரளுங்க. ஒரு அணியில் திரண்டால் மட்டும் நம்மளுடைய தொகுதிகள் நாற்பது தொகுதிகள் நம்மளுடைய உள்ள உள்ளாட்சி தேர்தலையும் சரி எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் நம்ம நாற்பது தொகுதியில் நம்ம வந்து அசால்ட்டாக கைப்பற்றலாம். இதெல்லாம் நம்ம தலைவர்கள் வந்து ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க தெரியல. அடுத்தவனுக்கு ஒரு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு அடுத்த கட்சிக்கிட்ட போய் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்மளுடைய அரசியல் வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்லேயும் நம்ம தலைவர்கள் வந்துட்டு என்னென்னமோ நியூஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்துட்டு யாருமே காதில் வாங்குறதே கிடையாது, சரிங்களா? எங்களுடைய மூணு அம்ச கோரிக்கையும் இந்த திராவிடம் பண்ணவும் பண்ணாது, அந்த மத்திய அரசும் பண்ணவும் போகிறதும் கிடையாது. நம்மளை வந்து ஓட்டு வங்கியாகவே பயன்படுத்திக்கிட்டு இன்னமும் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம தலைவர்கள் வந்து சேர்ந்தே ஆகணும். எல்லா தலைவர்களுமே, அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் எல்லா தலைவர்களுமே சேர்ந்து நம்மளுடைய ராமநாதபுரம் தொகுதியையும் நம்முடைய தென்காசி தொகுதியும் ரெண்டு தொகுதியும் தலைவர் அவர்களுக்கு கொடுத்து அனைத்து மக்களும் பாடுபட்டு நம்ம வந்து வளர்ச்சி பெற்று இந்த அரசியலை வந்து நம்ம அங்கீகாரம் பெறணும். அங்கீகாரம் பெறுவதற்கு எளிய வழி வந்து நம்ம ரெண்டு தலைவர்களும் சேர்ந்தாவே போதும். நம்ம பிஜேபி காலையும் பிடிச்சி தொங்க வேணாம், அதிமுக காலையும் பிடிச்சி தொங்க வேணாம். நம்ம வந்து பிச்சை போடுற சமுதாயம் கிடையாது, பிச்சை போடுற சமுதாயம், சரிங்களா? நம்ம பிச்சை எடுக்கிற சமுதாயம் கிடையாது. இது போல் வந்துட்டு திராவிடம் வந்து நம்மளை அழிக்கத்தான் செய்யும். இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, திராவிட இனம் அழியட்டும், தமிழ் இனம் மலரட்டும். அது எங்கள் அண்ணன் தேவேந்திர குல வேளாளர் ஜான் பாண்டியனாலையும் கிருஷ்ணசாமியாலும் அண்ணன் பசுபதி பாண்டியனாலும் நடக்கட்டும் என்று சொல்லி இந்த இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் என்ன நான் ஏதாவது தவறு பேசினா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar டிவி என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.